ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
கடலூர் ரோட்டில் பாண்டிச்சேரியில் நல்ல உங்கள் அருமையான சிட்டி கார்டன் சொல்லிட்டு வச்சுருக்கிறீங்க. நல்லா அருமையாக இருக்குது. உங்கள்கிட்ட என்ன என்ன ரகம் செடிகள் இருக்கிறது கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நாங்கள் அனைவரிடமும் உங்கள் தகவலை தெரிவிப்போம்.
வணக்கங்க. எங்ககிட்ட வந்து நாங்கள் தவளக்குப்பம்ன்ற ஊரில் இருக்கிறோங்க. கிரா பாண்டி டு கடலூர் ரோட்டில் தவளக்குப்பம்ன்ற இடத்துல இருக்கிறோம். கடலூர் பாண்டி மெயின் ரோட்லேயே தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே ஒரு இருபத்தி ஆறு வருஷமாக நர்சரி வச்சுருக்கிறோம். எங்ககிட்ட எல்லா வகையான செடிகளும் உண்டு. பூச்செடிகள் எல்லா பூச்செடிகளும் கிடைக்கும். மரக்கன்றுகள் எல்லா மரக்கன்றுகளும் கிடைக்கும். பழ மரங்கள் எல்லாமே கிடைக்கும். தென்னை மரம், மாமரம், பலா மரம், கொய்யா மரம், சாத்துக்குடி, ஆரஞ்சுன்ற மாதிரி எல்லா மரங்களும் கிடைக்கும். கொடிகள், கொடி வெரைட்டி எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி புல்தரைக்கு தேவையான எல்லா புல், நிழல் புல், வெயிலில் போடுற புல், Korean grass, Mexican grass, shade grass, எல்லா கிராஸும் கிடைக்கும். எங்ககிட்ட நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. மாடித்தோட்டமும் அமைச்சு தரோம் நிறைய. அப்புறம் வெளியில் கம்பெனிகள் அந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு போய் கார்டனும் அமைச்சு கொடுத்து அதை பராமரிச்சுட்டு இருக்கிறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இந்த செடி வந்து நீங்கள் என்னென்ன ஊர்லேருந்து கொண்டாடுறீங்க? நீங்களே விதை வச்சு உற்பத்தி பண்ணுறீங்களா?
கொஞ்சம் செடி நாங்களே விதை வச்சு உற்பத்தி பண்ணுறோங்க. மற்றபடி வெளியூர்லேருந்து நிறைய வருது. ஆந்திராவிலேருந்து வருது, கேரளாவிலேருந்து வருது, கர்நாடகாவிலேருந்து வருது, கல்கட்டாவிலேருந்து வருது, பூனாவிலேருந்து வருது. நிறைய ஊர்லேருந்து நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம். எந்த வெரைட்டி எங்கே விலை கம்மியோ அங்கே நாங்கள் வாங்கி இங்கே விற்கிறோங்க.
நீங்கள் படிச்சிருக்கீங்களா சார்? நீங்கள்
ஆமாங்க, நான் பிஎஸ்சி பாட்னி படிச்சிருக்கிறேன்.
உங்களுக்கு வெளியே ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்கிறத விட இங்கே உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
கம்பெனியில் போய் வேலை செய்கிறத விட பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
சொந்த உழைப்பு.
சொந்த உழைப்பு.
நன்றிங்க ஐயா.
ஆ ரைட், ஓகேங்க, ரைட்டு
என் பேர் ரமேஷ், உழவன் டிவி. இது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தோடு இணைந்தது மிக்க மகிழ்ச்சி.
ரைட்டுங்க. என் பேர் பாலு. இது என் நர்சரி பேர் சிட்டி கார்டன், கடலூர் மெயின் ரோட்டில் இருக்குது, தவளக்குப்பம்ன்ற ஊரில், பாண்டிச்சேரி. ரைட்டுங்க.
உங்கள் பேருங்க?
என் பேர் பாலு.
நன்றிங்க ஐயா.
Right right.